லார்ட். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் நான் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளிலும் கூட இதோ உங்களோட கூட தேவனுடைய வார்த்தையை சில காரியங்களை நான் பகிர்ந்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கண்பான தேவ பிள்ளைகளே, எரேமியா புத்தகத்தில் 38ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கு வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவிகொடும், அப்பொழுது உமக்கு நன்மையாயிருக்கும், உம்முடைய ஆத்துமா பிழைக்கும். ஆம், எனக்கு அன்பான தேவஜனமே, இங்க வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுங்கள், அப்பொழுது நன்மையாயிருக்கும், உம்முடைய ஆத்துமா பிழைக்கும் அப்படின்னு சொல்லி வேதம் மிகவும் தெளிவாய் சொல்லுகிறது. இன்றைக்கு தேவனுடைய ஆலயத்துக்கு போய் தேவனை ஆராதித்து துதிக்கிற இன்னைக்கு அநேகருடைய தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நன்மையை எதிர்பார்ப்போமானால் அது மிகவும் குறைந்த அளவிலே இருக்கிறது. ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அது மிகவும் குறைந்த அளவிலே நன்மையும் ஆசீர்வாதமும் அவங்க வாழ்க்கையில குறைவாக இருக்கிறது. ஸோ இந்த சூழ்நிலையில ஏன் அப்படி தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு, ஏனென்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, அவர் சகலத்தையும் செய்யக்கூடிய வல்லவராயிருக்கிறார். ஒரு மனிதனுக்கு தேவனுக்கு பிரியமுள்ள மனிதனாய் மாறும் பொழுது சகலத்தையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவனுக்கு நன்மையானதையே தருகிறார். இப்போ இந்த சூழ்நிலையிலே தேவனை ஆராதித்து துதித்து கொண்டிருக்கிற நம்மளுடைய வாழ்க்கையிலே நன்மை என்று சொன்னால் அது மிகவும் குறைந்த அளவிலே, நான் முன்பு சொன்னதைப் போல மிகவும் எதிர்பார்க்கிற அளவில் இல்லை, மிகவும் குறைந்த அளவில் தான் இருக்கு. எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கே வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, செவி கொடுக்காமல் இல்லை. தேவனுடைய வார்த்தைக்கு நீங்களும் தேவனுடைய ஆலயத்தில் போய் ஆராதிக்கும் பொழுது, ஊழியக்காரர் பேசும் பொழுது அவருடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுக்கிறீர்கள். ஆனாலும் கூட சில காரியங்களை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம் இருதயமும் நம் சிந்தனையும் யோசிக்கிறது, தன் இருதயம் சொல்லுகிறது. இதை சில நேரங்களிலே நாம் செய்துகிறோம். நம்ம ஊழியத்தில் சரி, நம்ம வியாபாரத்தில், நம்ம குடும்பத்தில், இப்படிப்பட்ட காரியங்களில நம் இருதயம் சொல்லுறதையும் சிந்தனை சிந்திக்கிறதையும் நம்ம செய்து அதில் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், ஜெயம் எடுக்க முடியல, அதில் வெற்றி பெற முடியல, அதில் தோல்வியை மாத்திரமே நம் ஓடிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் அதற்கு காரணம் யார் என்று சொன்னால், நம்ம புலம்பிட்டு இருக்கிறோம் சில நேரங்களில், நீங்களும் புலம்புறீங்க சில நேரங்களில், தேவன் தான் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார், நான் ஆண்டவரை ஆராதிக்கிறேமே, ஏன் எனக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொல்லி சில நேரங்களில் நம்மளே நம்மளை என்ன பண்ணிட்டு இருக்கோம், தேவனை தூஷித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவன் தூஷிக்கிறது தவறான காரியம். ஏன் என்று சொன்னால், இங்கே வேதம் சொல்லுகிறது, நீ செவி கொடுக்கும் பொழுது நன்மையானதையும் உன் ஆத்துமாவும் பிழைக்கும் என்று சொல்லி ஆண்டவர் வேதம் சொல்லுகிறது. அவனுடைய வேதம் அப்படிதான் சொல்லுது. அப்போ செவி கொடுக்க வேண்டும். யோனா என்கின்ற ஒரு மனுஷன், அவன் வாழ்க்கையில அவனை பற்றி நல்லா உங்களுக்கு தெரியும். யோனாவை தீர்க்கதரிசியை பற்றி நான் சொல்லுவேனானால் அநேக காரியங்கள் உண்டு. யோனாவை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழைக்கிறார். நினிவே பட்டணத்திற்கு அவனை போகும்படியாய் அழைக்கிறார். ஆனால் தேவனுடைய வார்த்தைக்கு அவன் செவி கொடுக்காமல் அவன் தர்ஷீசுக்கு கப்பல் ஏறி ஓடி போகிறான். அங்க யோனா புத்தகத்துல 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை 2ஆம் அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் பொழுது அங்க வேதம் அதான் சொல்லுகிறது, அவன் தர்ஷீசுக்கு ஓடி போகிறானா. இந்த சூழ்நிலையிலே அழைத்த தேவன் ஒருவரையும் சும்மா விடுகிறதில்லை. அவர் அழைத்தார் என்றால், அவர் அழைப்பார் என்றால் அவர் உங்களை நேர்த்தியாய் நடத்துவார். யோனா கப்பலுக்கு கடந்து போகிறான். அங்கே பல காரியங்கள் நடக்குது. அங்கே கடல் கொந்தளிக்குது. ஒரு கட்டத்தில் யோனாவை தூக்கி அங்கே கடல்ல கப்பல்களிலே போகிறவர்கள் அவனை கடலிலே தூக்கி போடுகிறார்கள். இந்த சூழ்நிலையில அங்கே அவனை போட்டது நிமித்தமாய் கடலுடைய கொந்தளிப்பு நின்று போகிறது. காற்றடிக்கிறது, புயல் வீசுகிறதெல்லாம் நின்று போனது. அமைதலாய் கடல் மாறினது. எனக்கு அன்பான தேவச்சனமே, யோனாவை அங்கே ஒரு மீன் விழுங்குகிறது. அங்கே 2ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது தெரியும். யோனா மீன் வயிற்றுக்குள்ளே போய் ஆண்டவரை துதித்து பலியிடுகிறான். யோனா ஆண்டவரை சத்தமிட்டு துதிக்கிறான். அப்போ எனக்கு அன்பு தேவஜனமே, அவன் ஆண்டவர் சொன்ன காரியத்தை, அவர் சொன்னதை நடத்துவானானால் இப்படிப்பட்ட காரியங்கள் அவன் லைஃப்ல நடந்திருக்காது. ஆனா ஆண்டவர் அழைத்தாரு, அவனை கூப்பிட்டு இருக்கிறாரு, அவன் அதை மறுதளித்து அவன் ஓடி போகிறான். ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவன் செவி கொடுக்கவில்லை. அவன் வாழ்க்கையில ஏராளமான கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறான். மீன் வயிற்றுல ஒரு மனுஷன் இருப்பானானால் எப்படி இருக்கும்? சாப்பாடு சாப்பிட முடியாது, தண்ணி குடிக்க முடியாது, தூங்க முடியாது, இல்லை அவன் மரித்து கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் மீனுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கட்டளையிட்டதினாலே தான் யோனாவுடைய ஜீவன் பிழைத்திருந்தது.
அவனுடைய ஆத்துமா பிழைத்தது. எனக்கு அன்பு தேவச்சனமே, இப்படிதான் நம் தேவனுடைய வார்த்தையை கேட்காமல் சில நேரங்களில் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காம, நான் முன்பு சொன்னதை போல நம் இருதயம் சொல்லுகிறதையும் சிந்திக்கிற சிந்தனையை அப்படியே செஞ்சு சில நேரங்களில் வியாதி, சில நேரங்களில் குடும்பத்தில் குழப்பம், சில நேரங்களில் வியாபாரத்தில் ரொம்ப முயற்சி பண்ணி நம்ம எதையாவது ஒன்று சாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி ஓடி களைத்து போயிட்டு இருப்போம். இதற்கெல்லாம் காரணம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அல்ல, தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காத நீங்கள் தான். நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம ஆண்டவர் சாதாரணமானவர் அல்லங்க. அவர் நன்மை செய்கிறவராயே இந்த பூமியிலே சுற்றி திரிந்தாராம். எத்தனையோ முரட்டாட்டம் உள்ளவர்கள், வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள், அடிமைத்தனத்தை உடைத்தெறிந்த தேவன். இதையெல்லாம் உணர்ந்து கொள்ளாமல் எத்தனையோ முறை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய இருதயத்தை துக்கப்படுத்தினார்கள், கலங்கடித்தார்கள், அவரை வேதனைப்படுத்தினார்கள். ஆனால் ஆண்டவர் ஒரு நாளும் அவர்களை புறம்பே தள்ள, அவர்களை ஒதுக்கல, அவர்களை வெறுக்கல. ஆண்டவர் அவனை நேசித்தாரு. அதனால்தான் யோசுவாவை கொண்டு தேவன் அவர்களுக்கு தேசங்களை பிரித்து கொடுத்தார். அப்படிப்பட்ட ஆண்டவரை தேடுகிற உங்க வாழ்க்கையிலையும் இனி வரும் நாட்களிலே தேவனுக்கு செவி கொடுங்கள். தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுப்பீர்களானால் நன்மையை பெற்றுக் கொள்ளுவீர்கள். உங்கள் ஆத்துமா பிழைக்கும். அப்படின்னா சொன்னா நீ சாவாம உயிரோடு இருப்ப. உங்கள் ஆத்துமா எப்படி இருக்குமா? சாவே சாகாது, பிழைத்திருக்கும். தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுங்க. ஏன்னா யோசுவா புத்தகத்துல 1ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது வேதம் மிகவும் தெளிவாய் சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி. ஆண்டவர் தான் விலகிறதே இல்லைங்க. நம்ம தான் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், அவரை விட்டு விலகி ஓடி போயிட்டே இருக்கிறோம். சில காரியங்களே நம்ம ஆண்டவரை விட்டு விலகி போயிடுறோம். ஆனா ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டாரு, ஆண்டவர் உங்களை விட்டு விலக மாட்டாரு. அவர் வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுத்து நடப்பீர்களானால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தியின் மூலமாய் தேவ நாமம் மகிமைப்படட்டும். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். இது பிரயோஜனமுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். ஏனென்று சொன்னால் இந்த வார்த்தையை கேட்டு இனி வரும் நாட்களிலே நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவர் வார்த்தையின்படி நீங்கள் நடப்பீர்களானால் நன்மையை புசிப்பீர்கள் என்று சொல்லி நான் நம்புகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமென்.